இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரியுது, வன்மம் மொத்த பேர் வன்மத்தையும் பார்த்தீங்கன்னா இறக்கி வச்சுட்டாங்க அப்படின்றதா சொல்லணும். ஆக்சுவலாக அதுக்கேற்ற மாதிரி பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க்கை வந்து டிசைன் பண்ணியிருக்காரு. இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வாரமும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், செமையா இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ பயம் வந்திருக்கு, ஒஸ்ட் பர்ஃபார்மராக மட்டும் ஆயிடக்கூடாது, ஆயிட்டா இதே மாதிரி டாஸ்க்கை திருப்பி வைப்பாரு, அடுத்த வாரம் நம்மளையும் வச்சு எல்லாருமே செஞ்சிருவாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான டாஸ்க்குங்க. இதுக்கு முன்னாடி இந்த சீசனில் கூட இப்படி ஒரு டாஸ்க்கை வந்து நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. இந்த மாதிரி மொத்த பேர் முன்னாடி உட்கார வச்சு சேர் போட்டு உட்கார வச்சு எல்லாருமே திட்டுங்கடா, எல்லாருமே ரோஸ் பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தாரு. பயங்கரமான டாஸ்க்குங்க. அதை பார்க்கறது மாதிரி முதல்ல ஒன் பை ஒன்னாக போயிடலாம். இன்னைக்கு மார்னிங்லேயே ஒரு சம்பவம் நடந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து பவித்ரா வந்து கூமுட்டன் திட்டிருப்பாப்ல அந்த பேட்டரி மாற்றும் போது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் முத்துக்குமரன் மேலே தான். ஏன்னா கூமுட்டன் திட்டக்கூடாது. பவித்ரா பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காண்டாயிட்டு தான் வந்து வேக வேகமாக வந்தாங்க. என்ன கூமுட்டன் திட்டாதீங்க, நான் உங்களை கூப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு மாதிரி திட்டிட்டு போயிட்டாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் மேலே தப்பு தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் பவித்ராக்கும் முத்துக்குமரனுக்கும் நடுவில் ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்து போயிட்டே இருக்கு. ரெண்டு பேருக்கு என்னைக்காவது ஒரு நாள் பெருசாக முட்டை போதும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் யோசிக்க தோணுது. எனிவேஸ் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மார்னிங் ஆக்டிவிட்டின்னு ஒன்று வச்சாங்களே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா டீம் பிளேயராக சில பேரை செலக்ட் பண்ணாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் பிளேயராக சில பேரை செலக்ட் பண்ணாங்க. இண்டிவிஜுவல் பிளேயர் யாருன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு அதிக ஓட்டு வந்து, அதே மாதிரி முத்துக்குமரன் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றுமே பண்ணாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பேர் வர்ஷினியை செலக்ட் பண்ணாங்க. வர்ஷினி இது கோவப்பட்டு கொந்தளிப்பாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் யோசிக்கலாம். ஆனால் அதெல்லாம் பண்ணல. அவங்க பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஆமாம் என்ன தான் குத்துவீங்கன்னு எனக்கே தெரியுமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸ் டீமில் இப்போ அவங்களுக்கு வாய்த்த ஒரு எப்படி சொல்றது, எது ஏதாவது ஒன்று சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஒஸ்ட்டாக சொல்லணும்னா வர்ஷினியை சொல்லிடலாம், பிரச்சனை இல்லைப்பா, அந்த பொண்ணு எதுக்கும் கோவமும் படாது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் எல்லாருமே வர்ஷினியை சொல்லி விட்டாங்க. ஒரே ஒருத்தர் தான் மாற்றி சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இல்லை வர்ஷினி நல்லா தான் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வர்ஷினி பேரை சொல்ல மாற்றி வேற யாரோ பேர் சொன்னாங்க. மற்றபடி எல்லாருமே பார்த்தீங்கன்னா வர்ஷினியை தான் ஆக்சுவலாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இது இந்த சம்பவத்தோடுக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் ஆக்டிவிட்டி நான் நினச்சேன் ஓகே தரமாக தான் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி. ஆனால் இதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அந்த பெஸ்ட்டு ஒஸ்ட்டுன்னு பிரிச்சாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் வச்சாங்களே சம்பவம். அந்த பெஸ்ட்டு ஒஸ்ட்டுன்னு எப்பவும் போல பிரிச்சுட்டு அதில் வந்து ஒஸ்ட்டாக வரவங்களுக்கு சும்மா ஏதாவது ஒரு தண்டனை கொடுப்பாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா கயிறு கட்டி விடுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சப்பையான ஒரு தண்டனை கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வச்சது தான் அதுதான் பார்த்தீங்கன்னா ஹைலைட். ஆக்சுவலாக பெஸ்ட்டாக வந்தாங்க அவங்க ரெண்டு பேரும் கேப்டன்சி டாஸ்க் வச்சாங்க, தீபக்குக்கும் பவித்ராக்கும். சரி ரெண்டு பேரும் கேப்டன்சி டாஸ்க் வச்சு பார்த்தீங்கன்னா தீபக் வந்து ஃபைனலாக அதை வின் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் தான் தீபக்குக்கு ஆக்சுவலாக இருக்கிறதே பிரச்சனை ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா தீபக் வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எப்படி சொல்றது, எதுக்கேத்தாலும் கோவப்படுற ஒரு கேட்டகரி ஆளு. ஸோ இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா கேப்டன் ஆனால் எப்படி அதை ஹேண்டில் பண்ண போறாருன்னு இருக்குல்ல, அதுதான் இங்கே பெரிய விஷயமே. ஏன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா காமாக தான் ஹேண்டில் பண்ணுவார். அவரே பார்த்தீங்கன்னா கேப்டன்சியில் நிறைய இடத்துல கோவப்பட்டு தான் மாட்டி மாட்டிக்கின்னு வாங்கி கட்டிட்டு போனார். ஸோ அப்படிப்பட்ட முத்துக்குமரனே வாங்கி கட்டும் போது இதில் தீபக் வந்து இவ்வளோ கோவப்படுற ஆளு எப்படி அதை ஹேண்டில் பண்ண போறாரு அப்படின்றது தான் பெரிய விஷயமே. எனக்கு தெரிஞ்சு தீபக் வந்து சிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது அடுத்த வாரத்தில். எனிவேஸ் கேப்டன் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். தி பவித்ரா பார்த்தீங்கன்னா தோத்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஆனந்தில ரெண்டு வாட்டி தோத்துருந்தாங்க, அவங்களே எதுக்கும் ஃபீல் பண்ணல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அப்பதான் தோணுச்சு, அப்போ ஆனந்தி அசிங்கப்படுத்துற மாதிரி தான் அந்த இடத்துல இருந்தது. எனிவேஸ் அதை விட்டு தள்ளுவோம். இதுக்கப்புறம் இந்த ஒஸ்டா பிரிச்சாங்க பாருங்க, அதுதாங்க ஹைலைட். ஏன்னா ஒஸ்டா நம்ம பிரிச்சுட்டு சிவகுமாரியும் Soundariya உட்கார வச்சு மொத்த பேர் திட்டுங்கன்னாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மழுப்பிட்டு போயிருந்தாங்க, இல்ல அந்த அளவுக்குலாம் பெருசாக எதுவும் திட்ட வேணாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பூசி மொழிட்டு போயிருந்தாங்க. அதுக்கடுத்து செகண்ட் ரவுண்ட் வச்சாங்க. செகண்ட் ரவுண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திட்டினாங்க. தேர்ட் ரவுண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா மொத்த பேரும் கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு ஆள் யார் தெரியுமா, வர்ஷினி தான். வர்ஷினி இறங்கி செஞ்சாங்க பாருங்க Soundariyaவை.
சரியான சம்பவங்க. உண்மையிலே சொல்கிறேன், செம ஃபன்னாக இருந்தது. வர்ஷினி இப்படி ஒரு டேலண்ட் இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைலாக்கும் சரி பயங்கரமாக இருந்தது. மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுற அளவுக்கு வர்ஷினியோட ஸ்பீச் இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியும் சரி வச்சு கலாச்சி விட்டாரு. அதுக்கிட்ட சாச்சனா வந்தாங்க. சாச்சனா பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உள்ளுக்குள்ள இருந்த மொத்த வன்மத்தையும் அவங்க கொட்டிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ஃபன்னாக பேசல. ஆக்சுவலி ஜெஃப்ரி பேசும்போதும் சரி, அது மாதிரி வர்ஷினி பேசும்போது சரி கொஞ்சம் ஃபன்னாக போச்சு. ஆனால் சாச்சனா பேசும்போது பார்த்தீங்கன்னா உண்மையிலே அவங்க வந்து கொஞ்சம் இன்டென்ஸாக தான் பேசுனாங்க. எப்படின்னா நீங்கள் வந்து அழுதா கூட எங்களுக்கு சிரிப்பாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறதாகட்டும், ஸோ உங்கள் கேரக்டரை ஒரு மாதிரி இது பண்ணுறதுன்னு சொல்கிறதாகட்டும், எல்லாமே கொஞ்சம் இன்டென்ஸாக தான் போச்சு. ஆனால் சாச்சனா மட்டும் தான் இதை பண்ணாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. விஷாலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் முத்து, ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை தான் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வந்து ஃபேக்காக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க, நடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வன்மத்தை கொட்டி தான் ஆகணும், வேறு ஆப்ஷனே இல்லை. பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் போட்டார். ஸோ அதனால சொல்லிட்டாங்கன்னு வச்சிருக்கலாமே. ஆனால் இதுக்கு ஒரு கீ கொடுத்தது யார் சொல்லுங்க? நார்மலாக எல்லாருமே திட்டிட்டு போயிருப்பாங்க. இதுக்கு ஒரு ஸ்டெப்பு கீ கொடுத்தது பார்த்தீங்கன்னா Soundariya தான். அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் வாட்டி ரோஸ் பண்ணாங்களே, அதுக்கப்புறம் எல்லாரையும் முன்னாடி உட்கார வச்சு ஒரு டாஸ்க் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ஒரு வேலை பண்ணாங்க பாருங்க. மொத்த பேர் முன்னாடி உட்காந்துக்கிட்டு மொத்த பாய்ஸையும் நிற்க வச்சுட்டு உங்களை வந்து இப்போ நான் திட்டுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணாங்களே, அவங்க அதாவது அவங்களோட வன்மத்தை கொட்டாங்க பாருங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் Soundariyaவோட கேம் பிளானா அப்படின்ற மாதிரி தெரியல. ஏன்னா முத்துக்குமரன் சொல்றாரு இது உங்களோட கேம் பிளானா என்னன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் எனக்குமே அது கன்ஃபியூசிங்காக இருக்கு. உண்மையிலே Soundariya பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ப்ரோவோக் பண்ணணும், இதை வச்சு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் வர சொல்ல, ஒஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி திட்ட சொல்ல நம்மளை அதிகமாக திட்டணும், ஸோ அது மூலியமாக மக்கள்கிட்ட சிம்பத்தி வரணும் அப்படின்ற மாதிரி Soundariya நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இன்கேஸ் அப்படி நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாஸ்டர் மைண்டுங்க. உண்மையிலே சொல்கிறேன், இந்த அளவுக்கு யோசிக்கிற மாதிரி இருந்தால் வேற லெவல். ஏன்னா அந்த அளவுக்கு Soundariya யோசிச்சுட்டு இந்த மாதிரி வெளியில வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே Soundariyaவை யாராலையுமே ஹேண்டில் பண்ண முடியாது. ஏன்னா இப்படி ஒரு சிம்பத்தி கார்டை எடுத்து சிம்பத்தி வரா மாதிரி எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணி கொண்டு போகணும்னு நினைச்சாங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பத்தி விஷயத்தை அவங்களே கிரியேட் பண்ண முடியும். இன்கேஸ் அதை இன்டென்ஷனலாக பண்ணா சொல்கிறேன், அவங்களாலே அதை ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி அது மூலியமாக சிம்பத்தியை வாங்கி ஓட்டும் வாங்க முடியும். எனக்கு தெரிஞ்சு Soundariya அதை பண்ணுறாங்களான்னு தெரியல, பட் பண்ணாங்கன்னா வேற லெவல் கேம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இதுதான் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் டீமில் கேர்ள்ஸ் டீமில் எல்லாருக்குமே ஒரு டவுட்டாகவே இப்போ வந்துருச்சு. உண்மையிலே Soundariya வந்து தெரிஞ்சுதான் பண்ணுறாளோ, ஏன்னா எதுக்கு பாய்ஸ் எல்லாரும் நிற்க வச்சு திட்டணும், திட்டினதுனால தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக காண்டை வந்து கொட்டுறாங்க அவங்க. ஸோ இது கொட்டணுன்றதுக்காக தான் Soundariya அதை பண்ணாலா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இப்போ டவுட் வந்துருச்சு. எனிவேஸ் இந்த மேட்டர்லாம் விடுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா Soundariyaவும் சரி சிவகுமாரும் சரி வச்சு செஞ்சு விட்டாங்க. இதில் ஒரு முக்கியமான ஆள் வந்தாங்க, அதாவது தர்ஷிகான்னு ஒன்று. தர்ஷிகான்ற பீஸ் இருக்குல்ல, அந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பயங்கரமான ஆளா அப்படின்ற மாதிரி தெரியாது. டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கேமர்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இல்லை. டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா விஷம் விஷம் வந்து உள்ள அதிகமாக செலுத்தி இருக்க உள்ள என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு விஷயம் பண்ணாங்க. இந்த மாதிரி வந்து சிவகுமாரை பார்த்து இந்த மாதிரி உங்களுக்கு ரோஷம் இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஸோ இது எங்கள் வீட்டிலேருந்து உப்பு வேணா தரேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யாராக இருந்தாலுமே காண்டாகும், என்னடா இது இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க அதெல்லாம் கேட்டுட்டு, ஏன்னா நீங்கள் வந்து கோவப்படவே மாட்டீங்க, உங்களுக்கு ஆப்போசிட்டும் நடக்குது கோவப்படுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதை வந்து நார்மலாக நீங்கள் கோவப்படு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாலே பரவாயில்லையம்மா, இவ்வளோ கேவலமாக ஏன் கேட்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சில பேர் தீபக்லாம் போய் கேட்டாரு. தீபக் வந்து சொன்னார், ஆக்சுவலாக நான் வந்து சிவகுமார் திட்டினது வந்து பார்த்தீங்கன்னா தீபக்கே தெரியும், ஏன்னா அவர் தான் திட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஆமா நீங்கள் திட்டினது எனக்கு தப்பாக தெரிஞ்சது, ஸோ அதனால தான் நான் அந்த மாதிரி அந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணி அங்கே சொன்னேன் அப்படின்ற மாதிரி. இது யாரு கொஞ்சம் வந்து பெருசாக்குனது, எலவேட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் தான். ஜாக்லின் வந்து என்ன சொல்லிட்டாங்க, நீ என்ன ஒன்றா இருக்கட்டுமே, அவருக்கு உன் மேலே அக்கறை இருக்குன்னே ஏன் எதுக்கு அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுற, எதுக்கு சோத்துல வந்து இந்த மாதிரி உப்பு போடணும், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரோஷம் இருக்கா இல்லையா, இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுற, அவங்க வீட்லேயும் பார்ப்பாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. கரெக்டான பாயிண்ட் தான். ஒன்று tharshika வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மழுப்பிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக லைவ்ல பார்த்தேன் நான். அப்போலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் அவர் நினைக்கிறேன். ஆஃப் அன் அவர் பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் பேசுறாங்க. இந்த மாதிரி பவித்ரா நான் பேசுறது ஏதாவது தப்பு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது பவித்ரா ஆமா தப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இவங்க என்ன பண்ணாங்க, நீங்கள் யார் தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, எனக்கு சிவானா கேம் வந்து இம்ப்ரூவ் ஆனால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவ்வளோ அக்கறையாமா உனக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஆனால் tharshika ஒன்று பண்ணாங்க பாருங்க, அவங்க பயங்கரமாக முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. என்ன மேட்டர்னா வார்த்தையை விட்டுட்டாங்க. அங்கே வந்து ரோஸ்ட் பண்ணியே ஆகணுங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா என்ன வார்த்தை போடுறது தெரியாமல் இந்த ரோஷம் உப்பு போடுறது இந்த மாதிரி வார்த்தையை விட்டுட்டாங்க. அதுக்கு வந்து சப்பக்கட்டு கட்டிட்டு இருக்காங்க. இதுக்கு சிவாவை கூப்பிட்டு டேரெக்டாக இந்த மாதிரி வந்து நீ போய் கேளு, இல்லை சிவாவுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இவங்களே போய் கேட்டிருக்கோம். ஜாக்லின் கூட சொன்னாங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களே போயிட்டு தீபக் அண்ணா நீங்கள் எதுக்கு அந்த மாதிரி திட்டுறீங்க, நானும் ஒரு கண்டஸ்டன்ட், நீங்கள் ஒரு கண்டஸ்டன்ட் அந்த மாதிரி திட்டும்போது எனக்கு கஷ்டமா இருக்குது, அதெல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி அப்பயே தீபக் கிட்ட சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தா அவருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரி தப்பா இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயம். ஸோ இவங்களும் கேட்க மாட்டாங்க. சிவா கிட்ட பார்த்தீங்கன்னா இதை வந்து தனியாக கூப்பிட்டு இந்த மாதிரி உங்க சொரணை இருக்கா இல்லையா, உப்பு போடுறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி தனியாக கூப்பிட்டு கேட்டிருக்கலாம். இது எதையுமே பண்ணாம இவங்க என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு டாஸ்க் வந்து வார்த்தையை விட்டுட்டு இப்போ வந்து சப்பக்கட்டு கட்டி பயங்கரமாக சமாளிச்சிட்டு இருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் tharshika செமையாக மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. வீக்கெண்ட் எபிசோடில் விஜய் சேதுபதி இது கொஸ்டினாக ரைஸ் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா வெள்ளிக்கிழமை நடந்ததுல ஆக்சுவலாக விஜய் சேதுபதி எப்பவுமே மண்டே நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் மறந்துடுவார். ஆனால் வெள்ளிக்கிழமை நடந்ததுன்னா மேக்ஸிமம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா அவர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர நாலு கேள்வியில் ஒரு கேள்வி இதுவாக இருந்ததுன்னா எனக்கு தெரிஞ்சு பெட்டராக இருக்கும். அப்படி பெட்டராக இருந்ததுன்னா tharshika மாட்டிக்கினாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது ஒரே வார்த்தை தான், வன்மம். வன்மம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.